வந்திருக்காரு மேனேஜர் மேனேஜரா இது என்ன ஒர்க்ஸா பண்டார சிதி மரமா பட்டையும் எங்கயோ கோயிலுக்கும் கோலத்துக்கு முன்னால் உட்கார வேண்டிய கொண்டு வந்து ஏப்பா எங்கேயும் பாட்டு எழுத சான்ஸ் கிடைக்காம ஒர்க் ஷாப் கூட நுழைஞ்சியா இது என்ன இடம் தெரியுமா சுத்தி பார் எல்லா மிஷினரியும் ஏமா அந்த கையை ஊட்டினா கை கட் ஆகிடும் வந்துட்டீங்களே துணிச்சல வேலைக்கு உன் பேர் என்ன கிருஷ்ணன் என்ன படிச்சிருக்க இங்க வேலை செய்யற அளவுக்கு படிச்சிருக்க அளவு செய்யற அளவுக்குன்னா அளவு கொண்டு வந்துருக்கியா யோ கிண்டலா கேட்கற கேள்விக்கு மரியாதை பதில் சொல்லுங்க ஒண்ணு கண்டு வெட்டு ஆயிடுச்சு ஆ இது என்ன கேள்வி பதில் சொல்ல மாட்டேன் இது பாருங்க அப்பாமெண்ட் ஆர்டர் தெரியுதா நான் எங்க வேலை செய்யுமா சொல்லுங்க கேள்வி கேட்காதீங்க டு யூ அண்டர்ஸ்டாண்ட் இங்கிலீஷ் என்ன சவுண்ட் ஜாஸ்தியா கொடுக்குறியா ஒரு வேலை செய்ய தெரியாம நீங்க வருவீங்க உங்களுக்கு வேலையை நாங்க கத்து கொடுப்போம் கத்துக்கிட்டு வெளியில போய் எங்க மேலயே ஏறி மிதிப்பீங்க உங்களுக்கு வேலை கத்து கொடுக்கறதுக்காக இந்த ஃபேக்டரியில ஸ்பெஷலா எங்களுக்கு சம்பளம் தர்றாங்களா ஐயா உள்ள சம்பளத்தையே ஓடுங்க தரமாட்டேங்குறானுங்க வந்துட்டானுங்க இவனுக்கு வேலைக்கு

போய் வந்து போயிருக்கிற நேரத்துல வந்து வம்பு பண்ற உழைச்சு சாப்பிடணும் கல்யாணம் பண்ணிட்டு காக்கி சட்டை போட்டு வரும்போதே நான் நினைச்சேன் நான் உங்க கூட இருக்கும் பண்ண கோல் மாலை எல்லாம் கண்டிக்குத்தான் நேற்று வரைக்கும் சாதாரண தொழிலாளியா இருந்த நீ நீங்க நீங்க இப்படி திடீர் முதலாளி ஆவீங்கன்னு நான் கனவுன்னு கூட நினைச்சு பாக்கலீங்க முதலாளி ஏமுத்து என்ன வளர நான் முதலாளியா உனக்கு என்ன கிட்ட போச்சா இத பாருங்க எல்லாருக்கும் சொல்றேன் நான் இந்த ஃபேக்டரி இந்த கம்பெனி முதலாளி சாந்தி தேவ கல்யாணம் பண்ணிட்ட உடனே நான் முதலாளியிட முடியாது

புரியலையெல்லாம் பண்றதுனால இந்த கம்பெனியிருவாங்க திறக்க மாட்டானு போல் இருக்குது வாரக்கணக்கானாலும் இங்கதான் இருப்போம் எது மாச கணக்கு இல்லையா இங்க பாருப்பா இந்த உண்ணாவிரத முறையில இருந்து எனக்கு பழக்கம் இல்ல

ஒரு மசால் வர கூட வாங்கி திங்க முடியாது இடம் எல்லாரையும் கொல்றதா இவன் முடிவு பண்ணிட்டான்ப்பா மிஸ்டர் என்ன எங்க கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க கலாட்டா இல்ல சார் இது எங்க கம்பெனி தொழிலாளிகளோட உரிமை பிரச்சனை இத பத்தி ஏற்கனவே கமிஷனர் கிட்ட கலெக்டர் கிட்ட லேபர் மினிஸ்டர் கிட்ட எழுதி போட்டு பர்மிஷன் வாங்கிருக்கோம் பாருங்க சார் என்ன கமிஷனர் பேசினாரு இவங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்க சொன்னாரு நம்ம ஸ்டேஷன்ல இருந்து ரெண்டு பேரும் டே நைட் இங்க காவலுக்கு இருக்க சொன்னார் சார் ம்

எாருக்கும் தெரியல உட்காந்து எப்படி இருக்கு தெரியுமா நான் திங்கிற மாதிரி இருக்குது வேண்டாம் இவன இரு

ஏன்பா எல்லாரும் தூங்கிட்டானுங்க நான் மட்டும் போய் ஏதாவது கடை திறந்துருந்தா நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா நான் இன்னும் தப்பு மூணாவது ரோல நான் உட்காந்துருந்தா என் இஷ்டத்துக்கு கண்டுட்டு ஓடி போயிருப்பேன் பா வயசுக்கு மேலே இந்த நாய்க்கு செத்தா என்ன போச்சா என்ன தாங்க என்னப்பா என்ன நம்ம ரெண்டு பேர் போட்டு சினிமா போக இப்போ நம்ம ஊர்ல சாந்தி தியேட்டர்ல சின்ன தம்பிங்கிற ஒரு படம் நூத்தி எழுபத்தி நாள் ஓடிட்டு இருக்கு ஆமா நம்ம பகு படம் ஆமாப்பா அந்த படத்துக்கு முதல் டிக்கெட்டு ரெண்டாவது டிக்கெட்டு யார் வாங்கிட்டு போறாங்களோ அவங்களுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு பவுன் மோதரமும் தர்றாங்களா அந்த ரெண்டு இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தட்டிக்கணும் என்ன யாரு பாத அம்மா கிட்ட போய் லீவ் கேக்குறது ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அதுவும் ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க அதை எவ்வளவு ஓ

மேடம் வருக வருக என வரவேற்கின்றேன் இளைய பிரபு நடித்து இசைஞானி இளையராஜா இசையமைத்து பி வாசு அவர்கள் இயக்கிய சின்னதமல் படத்தில் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாளில் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன் திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர சாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்க சங்கிலியையும் தங்க மோதலத்தையும் வழங்குமாறு கிருஷ்ணன் முத்து இருவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன் கிருஷ்ணன் இருவரையும் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம் கேட்டியா இப்படி மாட்டி வெளியோடி போயிடலாம் கதை வேற சாத்திப்பா

இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிந்து முன்னாடி நிக்கிறியோ அதை நீங்களே வச்சுக்கீங்க எங்களை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம் நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம் இதுல வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதா வாங்கி போய் இதெல்லாம் வாங்கிக்க மாட்டோம் இதை வாங்கிங்க

குட் மார்னிங் ஐ எம் கிருஷ்ணன் சரி பறந்து போச்சு பரவல வாட் யுவர் நேம் குட் நேம் தேங்க்யூ கம்பெனி மாசம் 1,85,000 ரூபாய் வரதே அம்மா ஒரே புள்ள இன்னும் கல்யாணம் ஆகல நிறைய படிச்சிருக்கே நிறைய படிவ இருக்கு அப்போ 얘는 கிஞ்சி ஷர்ட் வர்ந்து செல்போ I was okay in German ah oh uh, very cold place ah uh -huh. uh -huh. coat suit பஸ்ல வந்துங்க அது ஏ பெஞ்ச் இருக்கு கேட்டு போச்சி